ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். வெண்ணிலா கேரக்டருக்கு ஒரு எண்டு கொடுத்து விஜய் காவேரி ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற விக்கா ஃபேன்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்த உடனே விஜய் பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுவார். இப்போவே போய் வெண்ணிலா கிட்ட எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லி ஆகணும். எனக்கும் காவேரிக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, என் லைஃப்பில் நீ இனிமேல் கிடையவே கிடையாது, காவேரி தான் எனக்கு எல்லாமே, நான் உன்னை ஒரு அனுதாபத்தில் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவகிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு வெண்ணிலா ரூமுக்கு உள்ளே போவார். உள்ளே போனதுமே வெண்ணிலா விஜயை பார்த்ததுமே விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணுவாங்க. ஒரு நிமிஷம் வெண்ணிலா, நீ கொஞ்சம் காமாக இரு, ரிலாக்ஸாக இரு, நான் சொல்கிறத மட்டும் கவனமாக கேளு. நீ ஏன் காவேரி கிட்ட அப்படி அக்ரெசிவாக பிஹேவ் பண்ண? நீ அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுற பொண்ணே கிடையாது, நீ எவ்வளோ சாஃப்டாக இருப்ப, பட் நீ இப்படிலாம் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல வெண்ணிலா. நீ என்ன தான் உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் பட் ஒருத்தர்கிட்ட இவ்வளோ அக்ரெசிவாக ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறதெல்லாம் எனக்கு பார்க்குறக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் போக காவேரி யார் தெரியுமா? காவேரி நீ இப்படியெல்லாம் ஹர்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். எல்லாருமே வந்துட்டு உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன்னு சொல்லும்போது கூட காவேரி அதை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் எதுவும் சொன்னது கிடையாது. இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொன்னதும் கிடையாது. உன்னை இமீடியட்டாக அனுப்பியே ஆகணும், கேர்டேக்கரை வச்சு வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி காவேரி எந்த ரூல்ஸுமே என்கிட்ட போட் போட்டது கிடையாது. அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒய்ஃபாக இருக்கா. You know what, Kaveri தான் எனக்கு எல்லாமே. எங்கள் கூட மே நான் எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்துட்டு இருந்தோம் தெரியுமா? எங்களோட லைஃப்பை வந்துட்டு ஹாப்பியாக நாங்கள் பீஸ்ஃபுல்லாக அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே உன்னோட பற்றின விஷயம் எல்லாம் தெரிய வந்து உன்னோட இஷ்யூ எல்லாமே தெரிய வந்து காவேரியதே வந்து டிசைட் பண்ணி உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. நீயும் வந்துட்டு மோஸ்ட்டாக க்யூரான க்யூர் ஆகிற நிலமையில இருக்க. இந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது நீ இப்படிலாம் பண்ணுறது தப்புமா, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா புரியலையா அப்படின்ற மாதிரி சொல்ல ஒரு மாதிரி ரொம்ப ஷாக்கிங்காக அவங்க பார்ப்பாங்க. என்ன விஜய் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் தான் எனக்கு விஜய், என்னோட விஜய் நீங்கள் மட்டும்தான், உங்களை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய்க்கு ரொம்பவே ஷாக் ஆகிடும். என்ன நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா வெண்ணிலா, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, I am married I am married அப்படின்ற மாதிரி ரொம்ப வெக்ஸாகி கத்துவார். உடனே சிஸ்டர் உள்ளே வந்துடுவாங்க. சிஸ்டர் உள்ளே வந்து சார் சார் அவங்கக்கிட்ட அப்படிலாம் பேசாதீங்க சார், அவங்க பேஷண்ட்டு, நீங்கள் எப்படிலாம் ஹார்ஷாக பேசுனீங்கன்னா திரும்பி அவங்க பழைய ஸ்டேஜுக்கு போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது, அவங்க ட்ரீட்மெண்ட்டும் ஒர்க் அவுட் ஆகாது, திரும்பி வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிடுவாங்க, ப்ளீஸ் அவங்கக்கிட்ட இப்படிலாம் ஹார்ஷாக பேசாதீங்க, அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக காப்பாற்ற முடியும், சீக்கிரமாக பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும், அதுதான் நீங்கள் அவங்களுக்கு பண்ணுற பெரிய ஹெல்ப்பாகவே இருக்கும், நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் சொல்லுவார், I understand I understand sorry sorry அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு, வெண்ணிலா ப்ளீஸ் நான் சொல்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு, எனக்கு மே காவேரி கூட மேரேஜ் ஆகிடுச்சு, காவேரி தான் எனக்கு எல்லாமேன்ற மாதிரி லைஃப் போயிட்டுருக்கு, நான் உன்னை சின்சியராக லவ் பண்ணது உண்மைதான், நீ போனதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம் உன்னையே நினச்சி நான் வருத்தப்பட்டு என் லைஃபையே அழிச்சிட்டு இருந்தேன்னு உனக்கு தெரியாது, பட் அதெல்லாம் வந்துட்டு க்ராஸ் பண்ணி மூவ் ஆன் பண்ணி என்னோடய லைஃப்பை என்னோடய ஃப்ரெஷ்ஷான லைஃப்பை காவேரி கூட ஸ்டார்ட் பண்ணி அவள் வந்ததுக்கப்புறம் தான் என் லைஃபே வந்துட்டு கலர்ஃபுல்லாக மாறிச்சு, எல்லா சேஞ்சஸும் தெரிஞ்சிச்சு. அஃப்கோர்ஸ் இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமாக இருக்காங்க காவேரி வந்ததுக்கப்புறம் தான். ஸோ காவேரி எக்காரணத்தை கொண்டு என் லைஃப்லேருந்து விடவும் முடியாது, அவளை என்னால் மறக்கவும் முடியாது, அவள் என்னோட உயிரோட கலந்துட்டா, அவள் என்னோட ஒருத்தியாக வந்துட்டு வாழ ஆரம்பிச்சிட்டா, ஸோ உனக்காக வந்துட்டு அவளை கண்டிப்பாக என்னால் மறக்கவும் முடியாது, விடவும் முடியாது. மேரேஜ் ஆகிடுச்சு எனக்கும் காவேரிக்கும். நான் உன்னை லவ் பண்ணது உண்மைதான். பாஸ்ட் லைஃப்பில் அது லவ் லவ் லைஃப் வந்துட்டு எல்லாருக்கும் இருக்கிற ஒன்று தான். பட் இப்போ அவள் கூட நான் மேரேஜ் பண்ணி ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு என் ஃபேமிலியை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது அவளை விட்டுட்டு நான் உன்னை உன் கூட சேர்றதெல்லாம் வந்துட்டு பாசிபிளே கிடையாது, நடைமுறைக்கெல்லாம் இது ஒத்தே வராது, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல வெண்ணிலா திரும்ப திரும்ப அதவே சொல்லிட்டு இருப்பாங்க. விஜய் விஜய் நீங்கள் போகாதீங்க போகாதீங்க, நீங்கள் எனக்கு வேணும் நீங்கள் எனக்கு வேணும், விஜய் காவேரி வேண்டாம் காவேரி வேண்டான்னு திரும்ப திரும்ப சொல்லும்போது என்ன நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற அப்படின்ட்டு அவங்க பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக ராகினி உள்ளே வந்துடுவாங்க. என்ன விஜய், காவேரி தான் அப்படி பிஹேவ் பண்ணானா, நீங்களும் போய் வெண்ணிலா கிட்ட இப்படிலாம் பேசுகிறீங்களே, அவங்களே பாவம் பேஷண்ட்டு, அவங்க இந்த மாதிரி நிலமையில இருக்கும்போது நீங்கள் தானே ஆறுதலாக இருக்கணும், நீங்களே போய் இவ்வளோ ஹார்ஷாக பேசுகிறீங்களே, அவங்களுக்கு எப்படி ஷோ குணமாகும், நீங்கள் கூடவே இருந்தால் அவங்கள நல்லா பார்த்துப்பீங்கன்றதானே இங்கே கூட்டிகிட்டு வந்தான், இப்படி பண்ணுறீங்களே, அவங்க பேசாமல் அது பேசாமல் அதுக்கு ஆசிரமத்திலே இருந்திருக்கலாம், ஆசிரமத்திலே யாரோ ஒருத்தர் நல்லா பார்த்துக்கிட்டு அங்கேயாவது நிம்மதியாக இருந்திருப்பாங்க, ஏன் அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜயோட மைண்ட் அப்படியே வந்துட்டு மாறி மாற ஆரம்பிச்சிரும். கரெக்டு தான், இவ சொல்கிறதும் கரெக்டு தான், ஆசிரமத்தில் இருக்கும்போதாவது வெண்ணிலா நிம்மதியாக இருந்திருப்பா, நம்ம ஏன் வந்து இன்டென்ஷனாக வெண்ணிலாவை இங்கே கூட்டிகிட்டு வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம் காயப்படுத்திட்டு இருக்கோம், நம்ம பண்ணுறது தப்பு தான் அப்படின்ற மாதிரி விஜய் லைட்டாக வந்துட்டு மூடு மாற ஆரம்பிக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராகினி நிறைய ஏற்றி விடுவாங்க. காவேரி தான் வந்துட்டு வெண்ணிலா கிட்ட ஃபஸ்ட்டு வந்து அக்ரெசிவாக பேசி வெண்ணிலாவோட மூடவே சேஞ்ச் பண்ணிவிட்டா. நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு நீங்கள் போய் காவேரி கிட்ட வேணும்னாலும் கேட்டு பாருங்கள், ஏன் காவேரியே வந்துட்டு என் முன்னாடி நின்று கேட்க சொல்லுங்கள், வெண்ணிலா கிட்ட வந்து வெணி விஜய் தான் என்னோட ஒய்ஃபு, நீ விஜய் லைஃப்லேருந்து போயிடணும், ஒரு அனுதாபத்துக்காக தான் இங்கே ஒன்று வச்சுட்ருக்கோம், நீ இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை ரொம்ப பயப்படுத்தி மிரட்டி விட்டதே அவங்க தான். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு வெண்ணிலா இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணாங்க. உண்மையா இல்லையா நீங்கள் வெண்ணிலா கிட்டேயே கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் வந்து வெண்ணிலா பக்கம் திரும்பி பார்க்கும்போது வெண்ணிலாவும் ஆமான்னு சொல்லி தலையாட்டுவாங்க. உடனே விஜய்க்கு அப்படியே வந்துட்டு மூடு சேஞ்ச் ஆகிடும். வெண்ணி காவேரி மேலே லைட்டாக கோவம் வர மாதிரி அவரும் ரியாக்ட் பண்ணுவார். இது மட்டும் கிடையாது, வெண்ணிலா கிட்ட எப்படிலாம் அவங்க பேசினாங்க தெரியுமா, ஹார்ஷாக பேசினாங்க. நீ இந்த வீட்டில் இருந்தியா, சாப்பிட்டியா, ட்ரீட்மெண்ட் எடுத்தியா, இந்த வீட்டை விட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கணும், விஜய் வேணும் அப்படி இப்படின்னு ஏதாவது பிரச்சனை பண்ணால் அவ்வளோதான், உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், விஜய் தான் எனக்கு எல்லாமே, அவர் கூட தான் என்னோட லைஃப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பொண்ணை பயங்கரமாக அவள் மிரட்டினா. இப்படிலாம் மிரட்டினதுக்கு அப்புறம் தான் வெண்ணிலாக்குள்ளே இவ்வளோ சேஞ்சஸ் நடந்திருக்கு, அவங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு அக்ரெசிவாக ஹார்ஷாக மாறியிருக்காங்க. நீங்கள் தயவு செய்து வெண்ணிலாவை தப்பாக நினச்சிடாதீங்க, எவ்வளோ சாஃப்டான கேரக்டரு வெண்ணிலா, எவ்வளோ சூப்பரான கேரக்டர்னு அந்த ஆசிரமத்திலே எல்லாரும் சொன்னாங்க தான் என்கிட்ட. வெண்ணிலா மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது, அவ்வளோ நாள் அந்த ஆசிரமத்தில் இருந்திருக்காங்க, யாருக்கிட்டையுமே கோவமாக நடந்துக்கிட்டதும் இல்லை. இவங்க மூ அம்னீஷியாவிலேருந்து இவங்க மெமரி லாஸ் எல்லாம் ஆன பேஷண்ட்டெல்லாம் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்களாமா, பட் இவங்க தான் அங்கே ரொம்ப ரிலாக்ஸிங்காகவும் காமாகவும் இருந்திருக்காங்க, மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் தொந்தரவு கொடுக்காம அவங்க பாட்டுக்கு அங்கே இருந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி தான் எல்லாருமே அந்த ஆசிரமத்தில் இவங்களை அவ்வளோ நல்லா சர்டிஃபிகேட் கொடுத்து பேசினாங்க. நீங்கள் இப்படிலாம் நீங்கள் அவங்கள தப்பாக நினைக்கவே கூடாது.
உங்கள் வெண்ணிலாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா, மற்றவங்க சொல்லி தான் உங்களுக்கு புரியணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, கரெக்டு தான், நானும் நோட்டீஸ் பண்ணேன், வெண்ணிலா இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டதே கிடையாது, அவளோட கேரக்டரை பற்றி தப்பாக தப்பாகவும் நான் யாருமே சொன்னது கிடையாது, நான் ஒரு நாள் கூட இவளை தப்பாகவும் பார்த்ததும் கிடையாது, அவ்வளோ நல்ல பொண்ணு, அவ்வளோ சூப்பரான கேரக்டர், அவ்வளோ சாஃப்ட் நேச்சர் அவோ, அவள் இப்படி மாறி இருக்கானா கண்டிப்பாக there there will be any reason behind that அப்படின்ற மாதிரி அவரும் சொல்ல ராகினிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பாடா நம்ம போட்ட பிட்டெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு அவரும் வெளியில் போயிடுவார். சிஸ்டர் கிட்ட சொல்லிட்டு போவார், தயவுசெய்து வெண்ணிலாவை நல்லா பார்த்துக்கோங்க, ரூம்லேருந்து வெளியில் அனுப்பிடாதீங்க, எக்காரணத்தை கொண்டும் காவேரி கிட்ட போக விடாமல் பார்த்துக்கோங்க, இன்கேஸ் காவேரி வந்து ஏதாவது பேசினா கூட ரெண்டு பேர்த்து கூட எந்த கிளாஷும் ஆகாமல் சாஃப்டாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்கள டேக் கேர் பண்ணிக்கணும், இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நான் உங்களை தான் கொஷின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சிஸ்டரையும் வார்ன் பண்ணிட்டு விஜய் கிளம்பிடுவார். கரெக்டாக வந்துட்டு காவேரி ஆப்போசிட்டில் வரும்போது என்ன வெண்ணிலாவை போய் பார்த்தீங்களா, என்ன சொன்னாங்க வெண்ணிலா அப்படின்ற மாதிரி காவேரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நீ எதுவும் நீ நினச்சிக்காத, நீ எதுவும் ரொம்ப டீப்பாலாம் யோசிச்சுக்க வேண்டாம், அவள்கிட்ட நான் எல்லாமே கிளியராக சொல்லிட்டேன், நீ தான் என் ஒய்ஃபு, நான் என்னோடய மேரேஜ் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு ஃபேமிலியாக வாழ்ந்துட்டுருக்கேன், நீ அதில் இன்டர்ஃபியர் ஆகி எந்த கொலாப்ஸும் பண்ணாத அப்படின்ற மாதிரி நான் கிளியராக சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ஓகே சொல்லிட்டாங்களா, உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக காவேரி கோவமாக கேள்வி கேட்பாங்க. அதுக்கு விஜய் சொல்லுவார், அப்படிலாம் இல்லை காவேரி, அவள் அந்த மாதிரி கோவமாவோ இல்லை வந்து அக்ரெசிவாகவோ நடந்துக்கிற பொண்ணே கிடையாது, நான் தான் ஏற்கனவே சொன்னல, அவளை மாதிரி ஒரு சாஃப்ட் நேச்சர், அவரை மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இந்த உலகத்துலேயே நான் பார்த்ததில்லைன்னு உங்ககிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, நீ அவகிட்ட போய் ஏதாவது பேசுனியா கோவம் வர மாதிரி அப்படின்ற மாதிரி கேட்க, இதை யார் உங்களுக்கு சொன்னா, ஓ வெண்ணிலாவே சொல்லிட்டாளா, நான் போய் அவங்கக்கிட்ட அப்படி கோவமாக பேசுனதுனால தான் அவங்க அந்த மாதிரி என்கிட்ட நடந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவே சொல்லிட்டாங்களா அப்படின்னு மாதிரி கேட்க விஜய் கேட்பாரு, ஓ அப்ப நீ அவகிட்ட போய் பேசுனது உண்மைதானா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க நானும் ஒரு சராசரி பொண்ணு தான், எனக்கும் கோவம் வரதானே செய்யும், என் புருஷன் கூட இன்னொருத்தி வந்துட்டு கேரிங்காக இருக்கும்போதும் க்ளோஸாக இருக்கும்போது யாராக இருந்தாலும் கோவம் வர வரதான் செய்யும், நானும் அவங்கள மாதிரி போய் அக்ரெசிவாக ஹார்ஸாலாம் பிஹேவ் பண்ண கிடையாது, ஒரு சராசரி பொண்ணாக என் மனநிலைமையும் என்னோட எமோஷனையும் தான் சொல்லி நான் வெளிப்படுத்தினேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ காவேரி நீ பண்ண அந்த தப்புனால தான் இப்போ அந்த அளவுக்கு வெண்ணிலா ரியாக்ட் பண்ணியிருக்கா, அவள் ஒரு பேஷண்ட்டுமா, இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவள் க்யூராக கிடையாது, ஸோ நீ அந்த மாதிரி போய் அவங்கக்கிட்ட சொன்னதுனால தான் அவள் இந்த அளவுக்கு அக்ரெசிவாக ரியாக்ட் பண்ணுறதுக்கான காரணமே, நீ இனிமேல் அந்த மாதிரி பண்ணாத காவேரி, ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் பொறுமையாக இரு, எவ்வளோக்கு எவ்வளோ நான் வந்து வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியுமோ நான் ட்ரை பண்ணி இமீடியட்டாக அதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ கூட வந்துட்டு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னோட எமோஷனை புரிஞ்சுக்காகாம வெண்ணிலாக்கு தானே சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் போய் அப்படி வெண்ணிலா கிட்ட பேசினதுனால தான் அவங்க கோவப்பட்டாங்கங்கிற மாதிரி இப்போ டாப்பிக்கவே மாற்றிட்டீங்களா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு காவேரி எதுவுமே பேச மாட்டாங்க, டக்குன்னு ரூம்குள்ளே போயிடுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ராகினிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இதுதான் சரியான டைம், நம்ம வெண்ணிலாவை மட்டும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி ஏற்றி விட்டோம்னா இங்கே நம்ம நினைக்கிற நட நினைக்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், அமோகமாக வந்துட்டு இவங்களுக்குள்ள குட்டையெல்லாம் குழப்பி விட்டு என்னென்ன நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்துட்டு சிஸ்டரும் வெளியில் போயிடுவாங்க. அந்த டைமில் பார்த்து வெண்ணிலா கிட்ட போய் ராகினி நல்லா ஏற்றி விட ட்ரை பண்ணுவாங்க.
இங்கே பாரு வெண்ணிலா, நான் சொல்கிறதெல்லாம் நல்லா கேட்டுக்கோ. உனக்கே இங்கே நடக்கிறதெல்லாம் நல்லா புரியுது தானே? நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கே. காவேரி ரொம்ப மோசமான கேரக்டரு. காவேரியும் விஜயும் சேர்ந்துருந்தாங்கன்னா விஜய் அவ அழிக்கவே செஞ்சிருவா. விஜய் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லவர், உன் மேலே உயிரையே வச்சிருக்காரு. பட் அதெல்லாமே மாற்றி விடுறது இந்த காவேரி மட்டும்தான். காவேரி வந்துட்டு இந்த சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு விஜயோட அழகுல மயங்கி தான் வந்துட்டு விஜய்க்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து அவ ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் விஜய்க்கு வந்துட்டு நீ தான் முக்கியம், உண்மையில தான் அவர் ஆசை வச்சிருந்தாரு. அதை எல்லாத்தையும் மாற்றுனது காவேரி தான். இப்போ நீ பண்ண வேண்டியது என்னன்னா, நீ இன்னைக்கு எப்படி பண்ணியோ அதே மாதிரி நீ அவங்க எப்போ க்ளோஸாக இருந்தாலும் நீ பண்ணணும். நீ திரும்ப திரும்ப அதை பண்ணும்போது தான் கண்டிப்பாக விஜய்க்கு உன் மேலே ஒரு அபிப்பிராயம் வரும். நீ எக்காரணத்தை கொண்டு விஜயை விட்டு கொடுத்துடவே கூடாது. நீ இப்போவே என்ன பண்ணுறேன்னா தாலி கட்ட சொல்லு விஜய. உன்னை தானே உயிருக்கு உயிராக அவர் லவ் பண்ணியிருக்காரு. விஜய்க்காக தானே நீ எல்லாத்தையுமே இழந்து இந்த வீட்டில் உட்காந்துருக்க. உன் அப்பா அம்மாவை இழந்து நீ ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் மெமரி லாஸ் ஆகி இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? விஜய் தானே. விஜய் லவ் பண்ண ஒரே காரணத்துக்காக தானே நீ இந்த நிலமையில உட்காந்துருக்க. ஸோ அவருக்கு அவர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பெடுத்துக்கணும். நீ தாத்தா பாட்டி யார் உன்னை எது சொன்னாலும் நீ அதை கேட்டுறாத. யார் சொல்கிறதையும் நீ அக்செப்ட் பண்ணி போயிடாத. விஜய் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. விஜய் வந்துட்டு நீ தாலி கட்ட சொல்லி கேளு. விஜயோட ஒய்ஃப் நான் தான் சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லு. காவேரி இந்த வீட்டை விட்டு அனுப்ப சொல்லி நீ ஸ்ட்ராங்காக விஜய்கிட்ட கேளு. விஜய் தான் எனக்கு முக்கியங்கிறத நீ என்றைக்குமே வந்துட்டு ஸ்ட்ராங்காக சொன்னேன்னா மட்டும்தான் எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. நீ சாதாரணமாக இந்த விஷயத்தை விட்டுட்டேன்னா உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பி விஜய் காவேரி வந்து விஜய் கூட சந்தோஷமாக இருக்கிறத மட்டும்தான் குறிக்கோளாக நினச்சி பண்ணிகிட்ருக்கா. அதனால காவேரிக்கு நீ இந்த வாய்ப்பை கொடுத்துடவே கூடாது. நான் சொல்கிறதெல்லாம் புரியுதா வெண்ணிலா அப்படின்ற மாதிரி கேட்க, வெண்ணிலாவும் எனக்கு நல்லாவே புரியுது. நான் என்ன பண்ணணுமோ பண்ணிடுறேன். விஜய் நான் எக்காரணத்து கொண்டும் விடவே மாட்டேன். விஜய் தான் எனக்கு எல்லாமே. விஜய் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுவாங்க. உடனே ராகினி நினைப்பாங்க, இவ என்ன பயங்கரமாக தேறி வந்துட்டா, நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் தான் க்யூர் ஆயிடுச்சுன்னு பார்த்தா இவளுக்கு கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டே க்யூர் ஆயிடுச்சு போல இருக்கே. எல்லா ஞாபகமும் வந்துருச்சு, பேச வேற பழகிட்டா, இவ்வளோ கோவமாலாம் பழகிட்டா, இங்கே என்ன சுற்றி அவளை நடக்குதுங்கிறதே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே இவளை யாராலும் ஏமாற்ற முடியாது. இனிதான் வெண்ணிலாவோட கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. விஜய் காவேரிக்குள்ளே நல்லா வந்துட்டு குதூகலமாக இருக்க போகுது. ரெண்டு பேரும் பிரியறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாயிருச்சு. இனிமேல் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். வெண்ணிலாவே எல்லாத்தையும் பார்த்துக்குவா, நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிட்டு பயங்கரமாக சிரிப்பாங்க.